அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஒரு வார இடைவேளைக்கு அப்புறம் சந்திக்கிறேன். பல அடுத்தடுத்த பணி சுமைகளின் காரணமாக தொடர்ந்து வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் ஹோப் ஓரளவுக்கு நம்ம பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணலாம். கிட்டத்தட்ட ஏழாம் கட்ட தேர்தல், நிறைவு தேர்தல் வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க போகுது இல்லையா? அதற்கான தேர்தல் பிரச்சாரங்கள் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அதை பற்றின ஒரு தொகுப்பும் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் சில விஷயங்கள் நம்ம தெரிந்துக்க வேண்டிய கட்டாயம் கூட இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு ரீல்ஸ் பைத்தியம் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இது ஏன் நம்ம ரீல்ஸ் பைத்தியம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு உயர் பொறுப்பில் இருக்காங்க, ஒரு ஆசிரியர் பொறுப்பில் இருக்கிறாங்க. பீகாரில் ஒரு டென்த் எக்ஸாமுடைய வேல்யூவேஷன் எக்ஸாம் பேப்பர் திருத்துறாங்க. ஸோ எவ்வளோ பொறுப்பாக திருத்தணும் அவங்க பாருங்கள். ஒரு ஆன்சரை கூட சரியாக பார்க்கவே இல்லை. ஏதோ சும்மா கடமைக்கேன்னு போட்டு அதை ரீல்ஸ் எடுத்து வெளியிடுறாங்க பாரு. ஏன்னா எக்ஸாம் பேப்பர், அது பப்ளிக் எக்ஸாம் பேப்பர்ன்றது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயம் கூட வெளியே வராத மாதிரி பார்த்துப்பாங்க. பட் இதை கூட ரீல்ஸ் எடுத்து போடுறாங்கன்னா இவங்களாம் ஆசிரியராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் அந்த ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், பைத்தியம் அப்படின்னு சொன்னேன் நான். இந்த அளவுக்கு ரீல்ஸ் வெளியே இருக்கலாம். எந்தெந்த விஷயம் வெளியிட்டால் அது வந்து வைரலாகும்னு கூட தெரியாதா? இதை வந்து இன்ஸ்டாகிராமில் மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு கடைசியில் தனது வேலையை இழந்திருக்கிறாங்க. எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்சர் ஷீட்டை இந்த அளவுக்கு பொறுப்பற்றத்தனமாக திருத்துறது இல்லாமல் இப்படி வெளியிட்டதுக்கான ஒரு ஃபைலுமே பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு ஆசிரியர் விதமான ஒரு செயலை செய்வது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயம் தான். அது குறிப்பாக பீகார் ஏற்கனவே வட மாவட்டங்களில் பிட்டு அடித்து எழுதுறாங்க, பிட்டு கொடுக்குறாங்கன்ற கெட்ட பேர் இருக்கிற இந்த சமயத்தில் இவங்க திருத்துற லட்சணத்தை பார்க்கும்போது இன்னும் அதிகமான கெட்ட பேர் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்னென்னா, போன வாரம் நம்ம பெரிய அளவுக்கு வீடியோ போ போடலனாலும் அந்த பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்து தமிழ்நாடு போலீஸ் தான். தமிழ்நாடு போலீஸ் காவல்துறை பஸ்ஸில் பயணம் பண்ணும்போது டிக்கெட் வாங்க முடியாதுன்னு சொல்லப்பட்ட அந்த டைலாக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அடுத்தடுத்து அரசு பஸ் மீது சீல் பெட்டு போடல, அதிக வேகமாக பயணம் பண்ணியிருக்காங்க, ஹார்ன் அதிகமாக அடிக்கிறாங்க, ஷர்ட்டு வந்து கரெக்டாக கலர் ஷர்ட் போடலன்ற மாதிரி நிறைய அடுத்தடுத்து ஃபைன், நிறைய ஃபைன் போட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட கண்டக்டர் வந்து சமரசம் பேசின உடனே அந்த விஷயம் வந்து இதுக்கப்புறம் நாங்கள் பதியப்பட்ட வழக்குகள் போடப்பட்ட ஃபைன்லாம் நாங்கள் திரும்ப பெறுறோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ பெரிய விவாத பொருளாக இருந்தது. ஒரு காவல்துறை என்பது வந்து சட்டத்தை மீறுறாங்கன்றதுக்காக தான் ஒரு ஃபைன் போடுறது, மீதி எல்லாமே. இப்போ சமரசம் ஆகணுன்னே சட்டத்தை மீறுவது என்பது சாதாரணம் தானே. அப்போ இது எல்லாமே சாமானிய மக்களுக்கு தான், சாமானிய ஏழை மக்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டத்தை மீறது, சீட் பெல்ட்டு போடாமல் இருக்கிறது, ஹெல்மெட்டு போடாமல் இருக்கிறது, அதிக ஸ்பீடில் போகிறதுலாம். இதே அரசு ஊழியராக இருந்தால், அரசு பஸ்ஸாக இருந்தால் அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க. அப்போது எஃப்ஐஆர் காவல்துறை கைது பண்ணி கைது பண்ணிட்டாங்கன்னா அவங்க சமரசம் போட்டால் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கலாம்ல. இது வந்து மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக இருந்தது. இது ரொம்ப தவறுமே கூட அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க.
யாராக இருந்தால் என்னங்க, சட்டத்தை மதிக்கலைன்னா தவறு தான். அது வந்து நீங்கள் உங்கள் பிரச்சனை ஒரு பக்கம் போட்டுட்டோம். அப்போ இத்தனை நாள் வந்து அப்படி தான் தோணுதில்லை. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வந்து போயிட்டுருக்காங்கன்றதை தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு ஒன்று. இரண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, அந்த வாகன நார்மலாகவே இந்த கவர்மெண்ட் பஸ்லேருந்து வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அது நம்ம மற்ற பஸ்ஸுங்க கூட அந்த அளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு யார் அதை செக் பண்ணுறாங்க, எப்படி செக் பண்ணுறாங்க, அதனால கிரெடிபிலிட்டி என்ன அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ம் நடக்கட்டும் நடக்கட்டும்னா எல்லா சட்டங்களும் சாமானிய மக்களுக்கு மட்டும்தான், அரசு ஊழியர்களுக்கும் குறிப்பாக அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கும் இல்லை பணக்காரர்களுக்கு இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு விஷயம். நேற்று மத்திய அரசு பெரிய அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான் குறைந்த அளவு மின் தடை உள்ள மாநிலம், மின் தடையே இல்லை. நம்ம கூட ஒரு தடவை சொல்லியிருந்தோம், பரவாயில்ல இந்த வெயில் காலத்தில் நல்லா சம்பாதி நல்லா ஓரளவு சமாளிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொன்னோம். தமிழ்நாட்டினுடைய மின்சார தேவை நம்பகத்தன்மை வந்து வளரும் நாடுகளுடைய இணையானதுன்ற அளவுக்கு வந்து வி கே சிங் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்ன்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே கரெக்டு தான், பட் கரண்ட்டு பில்லு தான் கொஞ்சம் கட்டி சமாளிக்க முடியல. இதுக்கு முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் கரண்ட்டு பில்லு இது வரைக்கும் ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுபாய் தாண்டி கட்டினது இல்லைங்க. ஆயிரத்தி நூறுரூவா எங்கே இருக்குது, இந்த போனால் என்கிட்ட ஐயாயிரத்தி இரநூறுபா எங்கே இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் ஐயாயிரத்தி இரநூறுபா முந்நூறுரூபா கரண்ட்டு பில்லு வந்திருக்கு அப்படின்னும் போது எங்கேயோ சம்திங், எங்கேயோ கரண்ட்டு பில்லை மறைமுகமாக ஏற்றிட்டீங்களா என்ன பண்ணீங்கன்னு தெரியல. இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் பாஸ், மீதி எல்லாத்தையும் குறைச்சிட்டு கடைசியில் இங்கே கரண்ட்டு பில்லு இது மாதிரி சாமா அதாவது சாமானிய தேவைகளுக்கு விலையேற்றி கடைசியில் இப்படி கஷ்டத்தை உருவாக்குறீங்களேன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. அதையும் இந்த இடத்துல நான் தெரிவுபடுத்த விரும்புகிறேன். சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தோன்னா அவர் அவருக்கு பெறப்பட்ட குண்டர் சட்டத்தை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரிக்கிறாங்க. இரு நீதிபதிகளும் ஒருத்தர் ரத்து செய்யணும், ஒருத்தர் ரத்து செய்ய வேணாம்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக சவுக்கு சங்கர் அவங்க அம்மா வந்து போடப்பட்ட வழக்கில் அதில் நீதிபதி கே சுவாமிநாதன் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இரு அதிகாரமிக்க நபர்கள் வந்து தொடர்பு கொண்டதாக எனக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, அதனால தான் இது வந்து நான் சீக்கிரமாக விசாரணைக்கு உத்தரவிடுறேன், சிபிஐ குசா வித விசாரணைக்கு உத்தரவிடணுமாலாம் எனக்கு ஒரு கம்பல் பண்ணாங்கன்னு சொன்னோடனே என்று வந்து ஒரு கேஸே போட்டாங்க. அப்படின்னா உயர்மட்ட அந்த இரண்டு நபர்கள் யார், சுவாமிநாதன் அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த அந்த நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு வெளியிட வேண்டும், இல்லைனா இது நீதித்துறைக்கே வந்து களங்கத்தை ஏற்படுத்தும், இதுக்கு தனியாக ஒரு சிபிஐ விசாரணை உத்தரவுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து என்னென்னா, கல்லூரியில் குறிப்பாக உயர்கல்வியில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் பக்கம் உயர்ந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுக்கான அச்சீவ்மெண்ட். இந்திய லெவலில் தமிழ்நாடு வந்து முதன்மை மாநிலமாக இருக்கிறது. அதற்கு குறிப்பாக ஆளுகின்ற அரசாங்கம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் கொடுக்குற அந்த புதுமை பெண் திட்டம், நாங்கள் கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கான உயர்கல்வி வந்து அதிகம் பெற்றிருக்கிறது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் காமராஜர் கல்வி திட்டமாக இருக்கட்டும், இல்லை புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் கொடுத்த இந்த திராவிட மாடலோட அரசு தான் காரணம். இந்த ஆயிரம் ரூபாய் சப்போஸ் இல்லாமல் இருந்திருந்தால் உயர்கல்வி வந்து உயர்ந்திருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதற்கு முன்னாடி, அதாவது இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு, அப்போ இதுக்கு முன்னாடி உயர்கல்வியே சேராமல் இருந்தாங்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்குள்ளே தோணுச்சு.
அது எப்படின்னு உங்ககிட்ட தான் சொல்லணும். ஐயா, உயர்கல்வியில் அதிகபட்சம் படிக்கிறதுலாம் பிரச்சனை இல்லை, வேலை வாய்ப்புகளை கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க, அதுவும் நம்ம சார்பாக வைக்கப்படுகிற ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் இருக்கிறது. சரி, நம்ம அப்படியே வட மாநிலத்து பக்கம் போயிடலாம். இங்கே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னும் கரெக்டாக ஐம்பத்தி ஆறு சீட்டு, லாஸ்ட்டாக ஐம்பத்தி ஆறு எம்பி சீட் இருக்குது. எங்கெங்கே நடைபெறுதுன்னு பாருங்கள். பீகார், இமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர். இதில் அதிகப்பட்ட அதிகபட்ச சீட்டே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஒம்பது சீட்டு, உத்தரப்பிரதேசில் ஒரு பதிமூணு சீட்டு, பஞ்சாபில் ஒரு பதிமூணு, பீகாரில் ஒரு எட்டு, மீதி எல்லாம் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் இருக்குது. இமாச்சல் பிரதேசில் நாலு, அப்புறம் மீதிலாம் ஒடிசாவில் ஒரு ஆறு சீட்டு, இவ்வளோதான். பட் இதில் பெரிய அளவுக்கு என்ன பா திரும்பி பார்க்கப்படுகிற விஷயம் என்னென்னா, வாரணாசி தொகுதியில் மோடி அவர்கள் நிற்கிறாங்க, அதுக்கான இறுதி தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பீகார்லேயும் அதே மாதிரி தான் ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. இமாச்சல் பிரதேசில் வந்து பெரிய அளவுக்கு விவாத பொருளாக்கப்படுது, கங்கனா ரணாவத் வந்து நிற்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. காங்கிரஸ் தரப்பில் வந்து ஆனந்த் சர்மா அவர்கள் வந்து நிற்கிறாங்க. மீதி பஞ்சாபில் பிஜேபியும் காங்கிரஸும் எல்லாமே அங்கே தனித்து நிற்கிறாங்களே, அங்கே பெரிய அளவுக்கான ஒரு போட்டி நடைபெறுது. ஸோ ஆல்மோஸ்ட் இன்றைக்கி இருபத்தி ஏழு, இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. ஒன்றாந்தேதி நைட்டு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லா மீடியாவும் அந்த ப்ரீவியஸ் ப்ரிடிக்டர் ஒன்று கொடுப்பாங்க, ப்ரிடிக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க, எக்ஸிட் போல் ப்ரிடிக்ஷன் ஒன்று. அதிலே கிட்டத்தட்ட நம்ம கண்டுபிடிச்சிடலாம் யார் ஜெயிச்சிருவாங்கன்ட்டு. இருந்தாலும் எல்லா கட்சிகளும் வந்து மிதமிஞ்சிய நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் இன்று அவங்க மாவட்ட செயலாளர்களோட கூட்டத்தில் பேசுனது மிகப்பெரிய ட்ரெண்டாக கூட இருந்தது. ஜூன் நாலுக்கு பிறகு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு பார்ப்பாங்க. தமிழ்நாடு வந்து ஒரு மாய உலகில் இருக்காங்க, இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெறும் என்றாங்க. ஆனால் டெல்லியில் கூட பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகளை தாண்டும். தெலுங்கானாவில் பத்து வருவாங்க, இடங்களை வெற்றி பெறும். மா தாமரை வந்து அடர்ந்து படர்ந்து இருக்கும் காட்சி வந்து ஜூன் நாலாம் தேதி பார்ப்பீங்க. வெற்றிக்கு தயாராக இருங்கள், வெற்றியோட கொண்டாட்டத்திற்கு தயாராக இருங்கள் அப்படின்னு சொன்னது. அதே போல் அமித்ஷாவும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு வந்து யூஏ இவிஎம் மேலே வந்து பழி போடுவதற்கு தயாராக இருப்பாங்க ராகுல் காந்தி. குற்றச்சாட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் இவிஎம் தான், ஜனநாயகம் வெல்லவில்லை, என்னது இவிஎம் வென்று விட்டது சொல்லுவாங்க. பக்தர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியவர்களுக்கும் கோயில் கட்டியவர்களுக்குமான தேர்தல் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நாற்பது கூட தாண்டாது, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகியவற்றின் வெற்றி வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிச்சயமாகி இருக்கிறதுன்றலாம் சொல்லியிருக்காங்க. இதில் காங்கிரஸ் தரப்புலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பி சொல்லியிருக்காங்க. ஜூன் நாலாம் தேதிக்கு மேலே மோடி அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் அவருக்கு ஓய்வு, முழுமையாக ஓய்வு கொடுக்கப்படும். அதுவும் ஒரு சில பரப்புரையில் ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயமாக அவர் சிறை செல்வார். ஏன்னா அவர் ஆல்மோஸ்ட் அவர் உழைச்சதே பெரும் பணக்காரர்கள் மட்டும்தான் வந்து இரவு பகலாக உழைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இருபத்தி ஆறு பணக்காரர்கள் மட்டும்தான் மகாராஜாக்களாக ஆகியிருக்கிறார். அதனால் ஜூன் நாலுக்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய ஓய்வு கொடுக்கப்படும், இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று அவரும் சொல்லியிருக்கிறார். அவர் மட்டும் இல்லை, நிறைய ஊடகங்களோட பிரதிபலிப்பெல்லாம் பார்த்தோன்னா பாதிக்கு மேலே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரியான பிரதிபலிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, தேர்தலோட ரிசல்ட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கும் கிட்டத்தட்ட கெஸ் பண்ணியிருப்பீங்க, யார் ஜெயிச்சிருப்பாங்க, ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்றதையும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதை தாண்டி தாண்டி வெஸ்ட் பெங்காலில் ஒரு வீடியோ பதிவு நீங்களும் பாருங்கள். பிஜேபி கேண்டிடேட் ஒருத்தர் இப்போ என்ன இருபத்தி ஆறாம் தேதி நடந்த தேர்தல் பரப்புரையில் தேர்தல் பரப்புரையில் ஓட்டு போடும்போது என்னாச்சுன்னா போயிட்டு அங்கே ஓட்டு பூத்தெல்லாம் பார்த்துருக்கிறாரு, யாரெல்லாம் எப்படி ஓட்டு போடுறாங்கன்ற மாதிரி. பூத் நம்பர் டூ ஹண்ட்ரடுக்குள்ளே நெருங்கும் போது என்னாச்சுன்னா அங்கே இருக்க நிறைய மக்கள் ஃபுல்லாக துரத்தி அவரை அடி அடின்னு அடித்து அவர் வாகனங்கள்லாம் உடச்சி அவர் பாதுகாப்பு அந்த வாகனங்கள்லாம் உடச்சி உயிர் பொழைச்சா போதுண்டா சாமின்ற அளவுக்கு அங்கேருந்து ஓடிய காட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. மற்ற எல்லா ஸ்டேட்டில் விட வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் ஒரு கலவர பூமியாக இருந்தது இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு கட்டத்தில் நடக்கும் போதும் ஒவ்வொரு இடத்துலையும் சரி. அதே போல் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு எதிராக யாராவது கொஞ்சம் வேலைகள் செய்தாங்கன்னாவே அடுத்து அவங்க பார்த்தோன்னா இரவோடு இரவாக இறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு பேர் பக்கம் இன்ன வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. அதாவது தேர்தல் முடிஞ்சு அந்த அந்த இரவு இந்த மாதிரி மற்ற எந்த ஸ்டேட்லையுமே நடக்கலை. நக்சலைட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் கூட அதிகமாக நடக்கலை. பட் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு மோசமான முன் உதாரணம் கூட எடுத்துக்கலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நடந்து கொண்டு தான் இருந்தது. அதே போல் ராஜஸ்தானுடைய பிஜேபியினுடைய கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பதினாலு முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு ஓபிசி கேட்டகரியில் கொண்டு வந்து மறைமுகமாக முந்தைய ஆட்சி வந்து இணைச்சிருக்கிறாங்க. முஸ்லீமுக்குன்னு தனிப்பட்ட இன ஒதுக்கீடு இருக்கும்போது ஏன் வந்து நீங்கள் ஓபிசியில் இணைக்கிறீங்க, இதை நாங்கள் ரிவ்யூ பண்ணி நாங்கள் இதை கேன்சல் பண்ண போகிறோம்ன்ற ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த பரப்புரையில் கூட அதுதான் பார்த்தேன் நான். அது இந்த பரப்புரையில் பெரும்பாலும் பேச பொருளாக இருந்தது என்னென்னா, மோடி அவர்கள் வந்து திடீர்னு பயாலஜிக்கல் அவதரித்த ஒரு அவதாரம் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே பெரிய ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு காங்கிரஸ் தரப்பில். திரு ராகுல் காந்தி வேறு வச்சு செய்கிறாரு, அவர் வந்து பயாலஜிக்கல்லாம் கிடையாது, எங்களுக்கு தொல்லை இது பேர்ன வந்த பயாலஜிக்கல்ன்ற மாதிரிலாம் நிறையா விஷயங்களை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதாவது பேட்டி எடுக்கும்போது என்ன பண்ணாருன்னா, அம்மா இருந்த வரைக்கும் நான் உணர்ந்தேன், அம்மா இருந்ததுக்கப்புறம் நான் ஒரு அவதாரமாக நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு இந்த அளவுக்கு பெரிய எதிர்வினைகள்லாம் ஆட்டியிருந்தாங்க. அப்போ அவர் வந்து கடவுளாகவே பிரதிபலிக்கிறார் மக்கள்கிட்ட அப்படின்னு நினைப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்போ ஒன்றாந்தேதி இன்னும் நாலு நாளில் போயிட்டு அவர் கோர்ட்டுக்குள்ளே ஜெயிலுக்கு போகணும். இப்போ இப்போ கரெக்டாக என்ன பண்ணுறாரு, இன்னும் ஒரு ஏழு நாள் எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் வேணும், உடம்பு சரியில்லை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ மேலே குறைஞ்சிட்டேன், அதனால் அந்த மருத்துவ சிகிச்சை மீதி எல்லாமே கொஞ்சம் சிடி ஸ்கேன்லாம் நிறைய எடுக்க வேண்டியது இருக்கிறது, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்கன்ற மாதிரியான அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக கோர்ட்டு கொடுக்கும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இங்கே பாருங்கள், எந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அதே போல் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நேற்று பேட்டியில் கூட பெரிய பேசு பொருளாக இருந்தது, இந்த மாதிரி என் மேலே நூறு கோடிக்கு மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, நான் வந்து பிரைப்பை வாங்கிட்டேன் அதை வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. பட் போலீஸ் எல்லாமே வந்து இடிலாம் வந்து தேடினாங்க, ஒரு இருபத்தஞ்சி பைசா கூட எடுக்கலை அப்படின்னு சொன்னோடனே டப்புன்னு ஆப்போசிட்டில் கேள்வி கேட்ட நபர் என்ன பண்ணிட்டாங்க, பத்திரிகையாளர் அந்த லேடி என்ன பண்ணிட்டாங்க, அப்போ திருடுறவங்க எல்லாமே வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோன்னா அவருக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ திருடுறவங்க எல்லாமே வீட்டுக்குள்ளே வச்சுட்டு தான் இருப்பாங்களா, வேற எங்கேயாவது வச்சுருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வி டக்குன்னு ஒரு என்ன இப்படி கேட்குறாங்கன்ற மாதிரி ஆச்சு. இரண்டாவது விஷயம் வந்து, சரி சுவாதி மாலிவால் பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் உங்கள் கண் முன்னாடியே உங்கள் ஒரு எம்பி அடிச்சிருக்கிறாங்க, நீங்கள் பெண்களை பற்றி பெரிய அளவுக்கு இடஒதுக்கீடுலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறது. இல்லை இல்லை அது கோர்ட்டு கேஸில் இருக்குது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னாரு. முன்ன சொன்ன விஷயம் கூட தான் கோர்ட்டு கேஸில் இருந்தது, நீங்கள் பேசலையா, அப்போ இதை கூட பேசியிருக்கலாம் என்ற மாதிரியான இந்த மாதிரியான வார்த்தை வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. ஏஏபியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். நிறைய பேர் என்ன நினச்சிருக்கீங்க, பஞ்சாப் வந்து ஆம் ஆத்மி வந்ததுக்கப்புறம் வந்து பெரிய அளவுக்கான வளர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இன்று பெரிய அளவுக்கான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. பஞ்சாப்போட இன்வெஸ்ட்மெண்ட்டு குறிப்பாக பதினெட்டு பத்தொம்பது காங்கிரஸ் இருந்த காலகட்டத்தில் கூட பாருங்கள், நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் காங்கிரஸ் பெட்டராக இருந்திருக்காங்க. அடுத்தது பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு கோடி பக்கம். அதுக்கப்புறம் இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அது இப்போ லாஸ்ட் இயரில் பாருங்கள் வெறும் மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அப்போ ஆம் ஆத்மி வந்து எந்த அளவுக்கு ப்ரொபகண்டாவை சொல்லிட்டு அந்த க பஞ்சாபோட இன்வெஸ்ட்மெண்ட்டுமே டோட்டலாக குறைச்சிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலையும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் நான். அதே போல் குஜராத்தில் ராஜ்காட் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு வளாகத்தில் குழந்தைகள் விளையாடுகின்ற விளையாடுவாங்களா, கிட்ஸ் எல்லாம் விளையாடுவாங்களா, அதில் திடீர்னு வந்து தீப்பற்றி எரிஞ்சதில் ஒரு இருபத்தஞ்சி குழந்தைங்களுக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அது வந்து கோர்ட்டில் கேஸுமே போட்டுதாங்க. மனித தவறால் அப்பாவி குழந்தைகள் வந்து பலியாகி இருக்காங்க. அனுமதியின்றி விளையாட்டு அரங்கத்தை செயல்படுத்த ராஜ்கோட் நகராட்சி அனுமதித்தது ஏன்? நாலு ஆண்டுகளாக தீ தடுப்பு ஏற்பாடே இல்லை என தெரிந்து நகராட்சி உறங்கி கொண்டிருந்ததா? ராஜ்காட் கோர்ட்டுக்கு கண் பார்வை போய்விட்டதா? அப்படின்ற அளவுக்கெல்லாம் வந்து நீண்ட உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டதா? மாநில அரசு உள்ளாட்சி மன்றங்கள் மீதான நம்பிக்கை இழந்துட்டோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு மீது மிகப்பெரிய அளவுக்கான அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க குஜராத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட். ஏன்னா இருபத்தி ஆறு குழந்தைகளுக்கு மேலே உயிரை பறித்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு சம்பவம். முறையாக பர்மிஷனே வாங்காமல் நாலு வருஷமாக இயங்கிட்டு இருக்காங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஏற்கனவே ஒரு பாலம் ஒன்று கொலாப்ஸ் ஆகிட்டு நிறைய மக்கள் ம மொர்பி பாலம் வந்து இறந்து போனாங்க. பட் இப்போ அடுத்து ராஜ்காட் விஷயம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுது. அதே மாதிரி டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் கூட பார்த்தீங்கன்னா பச்சிளம் குழந்தைகள் ஆறு பேர் வந்து திடீர்னு தீப்பற்றி எரிஞ்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்கள் பெரிய அளவுக்கு பேசப்படலாம் இருந்தது. இன்று பீகாரில் பரப்பூரில் இருக்கும்போது ராகுல் காந்தியோட மேடை பார்த்தீங்கன்னா அப்படியே டப்புன்னு அப்படி இறங்கிருச்சு கீழே. இருந்தாலும் தலைவர் திரும்பி இறங்கினோடனே தனது வழக்கமான பாணியை வந்து அசர விட்டிருந்தார் அப்படின்னு சொல்ல முடியும். கைகளை ஆட்டி பீகாருடைய க்ரௌடு வந்து அட்ரா அட்ராக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயம் பார்த்திடலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருக்குது. அது வந்து ஹிஸ்புல் ஹுத் தஹீர் அப்படின்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கம் வந்து ரகசிய கூட்டம்லாம் பெரிய அளவுக்கு போட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக இதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை செஞ்ச ஒரு ஆசிரியர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவங்களாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு ஒரு ஆன்டி கேம்பிங் மாதிரி உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அவர் தூக்கியிருக்கின்ற மாதிரியான சம்பவம் நேற்று பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருந்தது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து இப்போ இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க சாமி கும்பிடுவாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்துத்துவா தான் அவங்க, ஏன்னா கடவுள் அந்த அளவுக்கு இதாக இருந்தாங்க. அவங்க இருந்திருந்தால் கூட ராமர் கோயில் கட்டினதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டியிருப்பாங்க. அடுத்த நூறு வருஷ விஷனுக்கு வந்து அவங்க பாராட்டியிருப்பாங்க பிஜேபியார்லாம் சொன்ன உடனே ஏடிஎம்கே கூட அவ்வளோ சீக்கிரம் ரிஃப்ளெக்ட் கொடுக்கல. பட்டு திமுகனுடைய திருநாவுக்கரசு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் சாமி கும்பிடுவார், ஆனால் மதவெறியர்லாம் கிடையாது அவர், நீங்கள் உடனே இப்போல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க, இதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பாஸ், அதுக்கு பிஜேபி தரப்பிலிருந்து அவர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே சுருக்காதீங்க, நாங்கள் இந்தியா லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேங்க அப்படின்ற மாதிரிலாம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லி சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் தான் வந்து ஏடிஎம்கே அதுக்கான ரியாக்ஷனை காட்டும். என்னதான் இருந்தாலும் ஏடிஎம்கேவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுங்க போன வாரத்தில். நிலக்கரியை பொறுத்த வரைக்கும் அதானி அவர்கள் இறக்குமதி பண்ணும்போது ரொம்ப குறைந்த விலைக்கு அங்கே வாங்கிட்டு இங்கே வந்து ட்ரிபிள் ரேட்டுக்கு வந்து இங்கே விற்றுருக்குறாங்க. இது அதானியும் ஆதாயம் பெற்றிருக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய அப்போ மின்சாரத்துறை அமைச்சர் வேலுமணி அவர்களும் வந்து ஆதாயம் பெற்றிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுமே சொன்னாங்க. அதற்கு தமிழக அரசு இன்னும் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதானே இன்னும் உத்தரவிடலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று. நாளை முதல் முடிந்த அளவுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.